அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். ஒப்புரவு, இந்த உலகத்தோடு ஒட்ட ஒழுகி வாழ்றது இருக்கு இல்லையா, அப்படி வாழ்கிறவர்கள் ஒரு உதவி செஞ்சாங்கன்னா அதுக்கு கைமாறா எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு செய்ய மாட்டாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி செய்யறப்போ இந்த உதவி செஞ்சா இது கிடைக்கும் அப்படிங்கிற நினைப்பு இல்லாம செய்கிறவர்களே ஒப்புரவை அறிந்தவர்கள் சொல்லுவோம். அதுக்கு ரொம்ப அழகா ஒரு உதாரணம் சொல்லுது. நமக்கு நீர் தந்து உதவக்கூடிய மழை இருக்கு இல்லையா, அந்த மேகம் இருக்கு இல்லையா, அது நான் இந்த மழையை பொழிந்தால் எனக்கு இது கிடைக்கும் நினைச்சு பொழியறதுல, அது போல உயர்ந்தவர்கள் ஒப்புரவு அறிந்தவர்கள் நமக்கு இது கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என்னாற்றும் கொல்லோ உலகு. இந்த மழை பெய்யறதுனால இந்த உலகம் ஏதாவது இந்த மழைக்கு கொடுத்துருமா? கொடுக்காது. அது போல சான்றோர்கள் உயர்ந்தோர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத உதவி செய்வார்கள். இப்ப இந்த எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த உலகில் உலகத்துல இருக்கிற மனிதர்களுக்கு உதவி செய்து நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.